அல்லது டிராப் பண்ணிடலாம். ஏன்னா ஒரு ஒரு உறுப்பினரும் ஒரு ஒரு வழக்கறிஞர்கிட்ட இருக்காங்க. இன்னொரு வழக்கறிஞர்கிட்ட மாறும்போது அவங்க வந்து இந்த வழக்கறிஞர்கிட்ட தான் வேலை செய்யணும்னு சொல்லிட்டு யாருமே சொல்றது இல்லை. பழைய வழக்கறிஞர் பேர்லேயே தான் வந்து போயின்னு இருக்காங்க. ஒரு சிலர் வந்து வழக்கறிஞர் குமாசாக இல்லாமல் வெளியே போயிடுறாங்க. அதெல்லாம் நமக்கு தெரிய மாட்டுது. ஸோ நம்மளுடைய மெம்பர்ஸுடைய தொடர்ந்து யார் வக்கீல் குமாசா வேலை செய்கிறாங்கன்றது வந்து ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அதுக்காக அந்த வழக்கறிஞரிடம் எந்தெந்த வக்கீல் குமாசா வேலை செய்கிறாரோ அந்தந்த வழக்கறிஞர்கிட்ட 3 ஆண்டுக்கு ஒரு முறை ஒப்புதல் கடிதம் பெற்று சங்கத்துக்கிட்ட வழங்கணுன்று ஒரு தீர்மானம் நிறைவேற்றுவதற்கு அந்த அஜெண்டா கொண்டு வந்திருக்கோம். அதுக்கு வந்து அப்ஜெக்ஷன் இருக்கிறவங்க வந்து பேசலாம்.
3 வருஷம்ன்றது கரெக்ட் தான் பண்ணலாம். யூடியூப்ல 3 மாசம்
இல்லை
இப்போ குமார் சார் வேற ஒன்றும் இல்லை. ஹலோ சார், குமார் சார், ஒன்னே ரிக்வஸ்ட். இப்போ அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, டைப்பிஸ்ட் எல்லாம் இருக்காங்க இல்லையா, நாங்கள் யார்கிட்ட வாங்குறதுன்ற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு என்ன பதில் சொல்லுங்க?
நான் வந்து அட்வொகேட் கிட்ட வந்து தனியா இண்டிவிஜுவலா பண்றேன். அவர் எந்த அட்வொகேட் கிட்ட ஒரு லெட்டர் வாங்கி வந்து கொடுப்பேன்? சொல்லுப்பா, எந்த அட்வொகேட் அதான் நான் கேட்கறேனே. அதனால இதை நான் ஏத்துக்கல.
அதாவது பிரேமா மேடம் வந்து சொல்றாங்க, நான் தனியாக தான் வேலை செய்வேன்னு. ஆனால் உங்களுடைய அடையாள அட்டையில ஒரு வழக்கறிஞர் பேர் போட்டு தான் நீங்கள் அடையாள அட்டை வச்சிருக்கீங்க. அந்த வழக்கறிஞர்கிட்ட நீங்கள் போயிட்டு ஒரு ஒப்புதல் லெட்டர் வாங்கிட்டு வாங்க, அதுதான் கால சிறந்தது. அப்படி நீங்கள் அந்த ஐடி கார்டு வந்து நீங்கள் யூஸ் பண்ணாமல் நீங்கள் போனீங்கன்னா நீங்கள் வழக்கறிஞர் குமாசா இல்லாத ஒரு லைசன்ஸ் தான் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் நீங்கள் இன்னொரு வழக்கறிஞர்கிட்ட என்னை வந்து வக்கீல் குமாசா நீங்கள் சேர்த்துங்கன்னு ஒரு ரெக்வஸ்ட் லெட்டர் ஒன்று வாங்கி வந்து கொடுங்க. வேலை செய்யறது செய்யாத கனபட்சம். பட் ஆனால் அந்த அட்வொகேட் வந்து ஆத்தரைஸ் பண்ணுறாருல, என்கிட்ட தான் வக்கீல் குமாசா வேலை செய்கிறாரு. ஏன்னா நம்மளுடைய சங்கம் பேரே அந்த வழக்கறிஞர் குமாசா சங்கம் தான் இருக்குது. அப்போ வழக்கறிஞர் ஒப்புதல் கொடுக்காம நம்ம வந்து குமாசா ஆக முடியாது. இண்டிபெண்டாக நிறைய பேர் இருக்காங்க. அதுக்காக தான் இந்த தீர்மானம் எடுத்துன்னு வரோம். ஸோ இந்த ஒப்புதல் கடிதங்கள் வந்து 3 ஆண்டுக்கு ஒரு முறை தான், 3 வருஷத்துக்கு ஒரு முறை தான் இந்த ஒப்புதல் கடிதம்.
சார், ஒரே ஒரு கோரிக்கை. இப்போ நீங்க ஒப்புதல் கடிதம் கேட்குறீங்க பார்த்தீங்களா? இப்போ இவங்க பிரியங்கா சொன்ன மாதிரி வரேன். இப்போ இவங்க யாரும் ஒர்க் பண்ணல. ஸோ நாளைக்கு வேற வக்கீல் வாங்கி வராங்க, ஐடி கார்டில் வேற பேர் இருக்கும், இவங்க வாங்கி தர வேற பேர் இருக்கும். அப்போ சங்கத்தில் மாத்தணும்னு சொல்லுவீங்களா? இப்போ 3 வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு ரெனியூவல் லெட்டர் கேட்குறீங்க. நிறைய பேர் ஃப்ரீலான்ஸாக பண்றாங்க. ஸோ அவங்க வச்சிருக்கிற கார்டு ஒரு பேர் இருக்கும், உள்ள ஒரு பேர் இருக்கும் மெம்பர்ஷிப்ல. ரெனியூவல் லெட்டர் கொடுக்குற வச்ச வேற வக்கீல் தெரிஞ்ச வாங்கி தராங்க வச்சுங்களேன். இந்த லெட்டர் இப்போ நீங்க கொடுத்த வக்கீல் பேர் இவரு, இப்படி கொடுக்குறது இவர் பேர் இவரு, இவர் பேர் ஐடி கார்டு மாற்ற சொல்வீங்களா?
நீங்கள் ஃப்ரீலான்சர் சொன்னீங்கல்ல, ஃப்ரீலான்சர் வந்து வக்கீல் குமார் சார் வருவாங்களா?
அதான்ப்பா இன்னைக்கு ஃபார் எக்ஸாம்பிள்
இந்த ஒரு கேள்வி மட்டும் பதில் சொல்லுங்க.
நீங்க ஆனந்தி விஷயம் ஒர்க் பண்ணீங்க, ரவிச்சந்திரன் ஒர்க் பண்ணீங்க, இருங்க, உங்க வக்கீல் பேர் என்ன?
ஃப்ரீலான்சர்ன்றதுக்கு
அதுதாங்க முடிக்கல.
சிஎம்ஆ சார், நீங்க ஃப்ரீலான்சர்ன்றீங்க, ஃப்ரீலான்சர் வந்து வக்கீல் குமார் சார் வருவாங்களா?
சொல்லுங்க. வரமாட்டாங்க, ஒத்துக்கிறேன். அது கேட்கலமா, ஒரு 4 பேர் வேலை செய்யறாங்க. இல்ல இன்னைக்கு தேதியில வேற ஒர்க் பண்ணலாம், இன்னைக்கு தேதியில வேற ஒர்க் பண்ணலாம்.
அதாவது ஒரு வழக்கறிஞர்கிட்ட வந்து நம்ம வேலை செய்யறோம்னு, நம்ம வழக்கறிஞர்கிட்ட வேலை செய்யறோம்னு சொல்லிட்டு ஒப்புதல் கடிதம் இருக்குன்னா, இவங்க வந்து தொடர்ந்து வக்கீல் குமார் சார் தான் வேலை செய்யறான்றது தான் அந்த ஒப்புதல் கடிதமே தவிர அது ஒரு ரெகக்னேஷன் தான்.
ஆமா, கண்டிப்பா வரும். அதுதான் கிருஷ்ணகுமார் சார், இந்த லெட்டர் வாங்கி தரதுனால மெம்பர்ஷிப் ஐடி கார்டு பிரச்சனை வருமா வராதா?
கண்டிப்பா. அப்ப யார்கிட்ட லெட்டர் வாங்கினாலும் அவங்க பேர் ஐடி கார்டு வாங்கி தான் ஆகணும்.
அதான் கேட்கிறேன். அப்போ இந்த தேவையில்லாத அஜெண்டா விட்டுருங்க.
அது ஐடி கார்டு வாங்கி தான் ஆகணும்.
அப்ப தேவையில்லாத அஜெண்டா விட்டுருங்க ப்ளீஸ்.
அப்ப நீங்க என்ன சொல்றீங்க?
அவ்வளவுதான். ஆமா, இல்லைங்க, நீங்க ஃபார் எக்ஸாம்பிள் 10 பேர் இருக்கீங்க, விட்டுருங்க, வேண்டாம், முடிஞ்சு போச்சு, விட்டுருங்க.
ஃப்ரீலான்சரா நம்ம தான், வக்கீல் குமாசா நம்ம தான்றீங்க. சரி, வழக்கறிஞரிடம் ஒப்புதல் கடிதம் பெறுவது அந்த தீர்மானத்தை வந்து தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. தீர்மானம் செயல்படுத்துள்ளது. அதுக்கடுத்து வந்து உறுப்பினர்களுக்கு வந்து 25,000லேருந்து 30,000 வந்து இறப்பு தொகை வழங்கணும்னு சொல்லிட்டு உயர்த்தி வழங்கணும்னு சொல்லிட்டு அஜெண்டா 14. அது வந்து அது ஒரு மனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. நாளை முதல் இந்த தீர்மானம் அமலுக்கு, நாளை முதல் இந்த நொடி வரை இந்த தீர்மானம் அமலுக்கு வரும். இந்த நொடி தான் சொன்னேன், இந்த நிமிடம் முதல் இந்த நொடி முதல் இந்த தீர்மானம் அமலுக்கு வருகிறது. இடையே உறுப்பினர்கள் இறந்தால் அவர்களுக்கு சங்கத்திலிருந்து 30,000 காசோலை இல்லாமல் பணமாக வழங்கப்படும். இந்த கோரிக்கையை மரியாதைக்குரிய கோபிநாத் அவர்கள் வைத்தார். முடிந்தவரை நாங்கள் பணமாக தான் கொடுக்கிறோம், முடியாத பட்சத்தில் தான் அவர்களுக்கு காசோலையாக வழங்கப்படுகிறது தெரிவித்துக் கொண்டு இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. உறுப்பினர் மனு 4/3/2024 கேரம் போர்டு சம்பந்தமா, கேரம் போர்டு செஸ் போர்டு அது சங்கத்தில் வந்து நடைமுறைப்படுத்தணும்னு சொல்லிட்டு மனு கொடுத்தாங்க. அது செயற்குழு கூட்டத்தில் வந்து அந்த லெட்டர் கொடுத்தாங்க. செயற்குழு கூட்டத்தில் வந்து என்னால் இதை ஒப்புதல் கொடுக்க முடியாது, இது வந்து கிளப்பு கிடையாது, செஸ்ஸோ கேரம் போர்டோ விளையாடுறதுக்கு, இது வக்கீல் குமாசா சங்கம், அங்கே ஓடுற டிவியே தப்பு தான், நம்ம வந்து ஓடி போய் வேலை செஞ்சாதான் 4 காசு, இங்கே உட்காந்து டிவி பார்த்தா நம்ம 4 காசு கிடையாது, அந்த டிவி ஓடுறதே தப்புன்னு சொல்லி அன்றைக்கி மீட்டிங்கில் பேசினேன். ஸோ அதை வந்து பொதுக்குழுக்கு ரெஃபர் பண்ணுங்கன்னு செயற்குழு கூட்டத்தில் சொன்னாங்க. அதனால் பொதுக்குழுக்கு ரெஃபர் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் இந்த கேரம் போர்டு விளையாடுறத வந்து கேரம் போர்டு மற்றும் செஸ் போர்டு விளையாடுற தீர்மானத்தை வந்து கோரிக்கையை ரத்து செய்யப்படுகிறது என்பது ஒருமனதாக தீர்மானம் எடுக்கப்படுகிறது. 16 வந்து ஹைகோர்ட்ல கொடுக்குற கார்டு வந்து ஹைகோர்ட் எம்பளம் போட்டு கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஏற்கனவே மனு கொடுத்து அது வந்து எஃப் செக்ஷன் போய் எஃப் செக்ஷன்ல வந்து இப்போ பில்டிங் ஜட்ஜஸ் கமிட்டிக்கு போயிருக்கு. மிக விரைவில் அது வந்து உத்தரவு வரும். உத்தரவு வந்ததுன்னா நம்ம சாதகமாக இருந்தால் சந்தோஷம், பாதகமாக இருந்தால் அதுக்கு என்ன வேலையோ அதை நம்ம பண்ணுவோம். அது ஒரு மனதாக நீங்கள் கை தட்டுறதை வச்சு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
ஒரு விஷயம், சப்போஸ் நமக்கு ஓகேனாக்கா பழைய ஆட்களுக்கும் கிடைப்பது வழி செய்யுங்க.
இல்லை சீனிவாசன், இப்போ அப்ளை பண்ணுறவங்க அந்த முத்திரைத்தாள் உத்தரவு போட்டால் போட்டு தருவாங்க. இப்போ உனக்கு கார்டு வேணும்னா நீ போய் அப்ளை பண்ணினா புதுசாக வர கார்டுல முத்திரைத்தாள் போட்டு கொடுப்பாங்க.
இல்ல ஏஜ் ஃபேக்டர் இருக்குல்ல.
ஏஜ் கிடையாது சீனிவாசன். ஒரு வாட்டி ஹைகோர்ட் கார்டு வாங்கிட்டுனா அவங்களுக்கு ஏஜ் எல்லாம் கிடையாது, புதுசாக வரவங்களுக்கு.
Right, okay okay okay.
அடுத்ததாக ஆண்டுக்கு ஒரு முறை உறுப்பினர்கள் வந்து சுற்றுலா அழைத்து செல்வது சம்பந்தமாக அது மகிழ்ச்சி ஊட்டும். ஸோ அந்த சுற்றுலா கூட போய் எனக்கு தான் தெரியும் என்னன்னு. ஸோ அதனால வந்து உறுப்பினர் அனைவரையும் ஆண்டுக்கு ஒரு முறை உறுப்பினருடைய சொந்த செலவுல உறுப்பினருடைய நிர்வாகிகள் சுற்றுலா அழைத்து செல்ல வேண்டும் என்று ஒரு மனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அப்புறம் சங்கத்தின் அப்படிதான் சொன்னேன், சொந்த செலவு தான் சொன்னேன். இல்லம்மா, உறுப்பினர்கள் சொந்த செலவுல சங்கத்தின் நிர்வாகிகள் ஆண்டுக்கு ஒரு முறை உறுப்பினர்களை சுற்றுலா அழைத்து செல்ல வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதை நிர்வாகி சொல்லிட்டேம்மா. நிர்வாகினா யாரு? அடுத்தது வந்து சங்கத்தில் உள்ள டைல்ஸ் வைக்கிறது என்னன்னா 2019 டைல்ஸ் வைக்கிறதுக்கு மனு கொடுத்துருந்தோம். அது வந்து ஹெவி பட்ஜெட் இருக்குன்னு சொல்லிட்டு ஹைகோர்ட்ல பண்ணி தர மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. இப்போ டைல்ஸ் வந்து வழுக்கம் வழுக்கானது ரெண்டாவது பட்சம். இப்போ அந்த டைல்ஸை போட்டோம்னா குறைஞ்சபட்சம் 2 லட்ச ரூபாய் வரும். அதாவது எங்கன்னா நம்ம சாமி படம் இருக்குல்ல, அந்த நீட்டு மட்டும், உள்ளேயும் வெளியும் வராது, உள்ள மட்டும்தான். நம்ம உட்காந்துருக்கிற சேர் போட்டு அந்த இடம் மட்டும்தான் டைல்ஸ் போடுறதுக்கு. அது வந்து வழுக்காத அளவுக்கு மேடம் கொஞ்சம் இருங்க, வழுக்காத அளவுக்கு டைல்ஸ் இருக்கு. அது இல்லாமல் டிசம்பர் மாதம் வந்து வெள்ளம் வந்ததுன்னா உள்ள தண்ணி வரும். தண்ணி வந்தால் அந்த டைல்ஸ் வந்து என்ன நிலைமை ஆகும்னு நல்லா தெரியும். ஸோ இதை வந்து உறுப்பினர்கள் வந்து டைல்ஸ் போட்டால் சங்கம் நல்லா இருக்குமேன்ற ஒரு கோரிக்கை என்கிட்ட வச்சதுனால அதை வந்து அஜந்தால எடுத்துட்டு வந்திருக்கேன். ஏன்னா சொன்ன உறுப்பினருக்கும் நான் வந்து வேலை செஞ்சாகணும், இங்கே இருக்கிற உறுப்பினர்களுக்கும் நான் வேலை செஞ்சாகணும். இது வந்து ஒரு மனதாக ஏற்றுக்க மாட்டேங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். அதனால டைல்ஸ் அமைப்பது வந்து தீர்மானம் நிறைவேற்றப்படவில்லை என்பதை முழு மனதோட
ஒரு நிமிஷம், டைல்ஸ் வேண்டாம், ஏன்னா வந்து மழை பெஞ்சா குளம் மாதிரி நம்ம அசோசியேஷன் நின்றோம், சரிங்களா? அதனால டைல்ஸ் போடாம தர மாதிரி ஒரு 2 அடிக்கு மேலே ஏற்றிருங்க தயவு செய்து. ஏன்னா லேடிஸ் ரூம்லேருந்து அந்த முளை வரைக்கும் வெளியே
இல்லை இல்லை, அடுத்த அஜெண்டால பார்த்துக்கலாம். கோபி,
இல்ல டைல்ஸ் கொடுத்துருக்கோம், அது வரல. ஏன்னா உள்ள ஃபுல்லா தண்ணி.
அது சொல்லி
நீங்க வெளியில பண்ணாலும் வரும் ராஜன். ஏன்னா நம்மளோட ஸ்டேர் கேஸ், அது ஸ்டேர் கேஸ்ல இருந்து லீக் ஆகுது. நீங்க இங்க பண்ணாலும் உங்களுக்கு நிக்காது. ஏன்னா லேடிஸ் ரூம் இருக்கு இல்லையா, லேடிஸ் ரூமோட ஸ்டேர் கேஸ்.
கோபி சார், அது உண்டான வேலை நடந்துன்னு இருக்கு, அது பிரச்சனை இல்லை.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் சார். இ ஃபைலிங் ரூமா?
அது உண்டான வேலை நடந்திருக்கு.
சரி சார். ஏன்னா இ ஃபைலிங் ரூம் ஃபுல்லாவே தண்ணி ஆயிடும். அதனால தயவு செய்து இதை போடுங்க
அதே போல அஜெண்டா 19 வந்து இ ஃபைலிங் வந்து சங்கத்தின் உள்ள சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதை தொடர்ந்து செயல்படுத்துவதற்கு பொதுக்குழுவில் வந்து தீர்மானம் நிறைவேற்றாத அடுத்த வாரம் வந்து பொறுப்பாளர்கள்லாம் வந்து அந்த இ ஃபைலிங் வந்து கண்டினியூ பண்ணுவாங்க. ஸோ அந்த இ ஃபைலிங் வந்து உள்பகுதியில் வந்து இ ஃபைலிங் பண்ணுறதுக்கு யாருக்காவது அப்ஜெக்ஷன் இருந்தால் சொல்லுங்க.
சார். அது இ ஃபைலிங் பண்றது அப்ஜெக்ஷன்லாம் கிடையாது. என்னன்னா இப்போ எவ்வளோ கிளைம் பண்றீங்க? ஒரு இ ஃபைலிங் கிளைம் பண்றது
200 ரூபாய் ஒரு ஃபைலுக்கு 200 ரூபாய்.
200 ரூபா இல்லையா? இப்போ நம்ம 200 ரூபான்றதால நமக்கு ஷார்டேஜ் இப்போ இந்த ஒரு வருஷமே வந்து 9,000 ஷார்டேஜ் ஆகுது.
இல்லை, ஷார்டேஜ் கோபி, ஷார்டேஜை பற்றி பேச வேண்டாம்.
பற்றாக்குறை. ஒரு நிமிஷம் கரெக்டா இல்ல
ஏன்னா இது வந்து உறுப்பினரோட வருமானத்துக்கோசம் பண்ணுறது.
அப்படின்னு பார்த்தா எல்லாருமே அப்படிதான் சார் வருது. எல்லாமே நீங்க சொல்றது இப்போ ஸ்போர்ட்ஸ் அசோசியேஷன் இருக்கு இல்லையா?
அதாவது உங்க ஆஃபீஸில் ஸ்கேனர் இருக்கு, எல்லாம் இருக்கு, நீங்க பண்ணிடுறீங்க.
இல்ல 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 எல்லாருக்குமே பிரச்சனை தான்.
மற்ற ஆஃபீஸில் வந்து ஸ்கேனர் கிடையாது, இங்கே தான் வந்து பண்றாங்க.
அப்போ
இந்த உறுப்பினருடைய வருமானத்துக்கோசம் தான் இந்த ஸ்கீம் எடுத்து வந்திருக்கோம். இதுல வந்து இன்னைக்கு 8000 ரூபாய் வந்து ஷார்டேஜ் ஆகலாம், நாளைக்கு 18,000 ரூபாய் அதிகமாக வரலாம், மேலே கீழே இறங்கும். அது கூட நமக்கு அது பிரச்சனை கிடையாது.
அதுக்கு தான் சொல்றேன், நீங்க ஒரு இங்க நிர்ணயம் ஒரு நிமிஷம் சார், நீங்க இங்க நிர்ணயம் பண்ணுங்க.
கோபி சார், கோபி சார் ஒரு நிமிஷம்.
இப்ப 200 ரூபான்றதால தான் நமக்கு ஷார்டேஜ் வருது. அப்ப இன்னொரு 50 ரூபாய் எக்ஸ்ட்ரா இன்க்ரீஸ் பண்ணிக்கிங்க.
அதாவது குமாசா வருமானத்துக்கு தான் இது பண்றோமே தவிர குமாசா கிட்ட இருந்து காசு வாங்குறதுக்கு நம்ம பண்ணல.
வெளியிலே 200 ரூபாயா? இது பெயிலுக்கு 120 ரூபான்றாங்க. எனக்கு
அதாவது அவங்க சொல்லுவாங்க, ஆரம்ப ஸ்டேஜில் வந்து இ ஃபைலிங் வந்து 500 750 வாங்கினாங்க. இப்போ எல்லாரும் பக்கத்துல பக்கத்துல வந்ததுனால இப்போ 200 ரூபா வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க.
200 ரூபாய்க்கே இங்க இன்க்ரீஸ் பண்ணி பண்றீங்களா? அப்ப அதெல்லாம் லாஸ் தானே ஆகுது.
ஸோ இ ஃபைலிங் வந்து தொடர்ந்து நடத்துவதற்கு யாராவது அப்ஜெக்ஷன் தான் கை தூக்குங்க, இல்லைன்னா தீர்மானம் நிறைவேற்றிடலாம். யாரும் கை தூக்கல. ஸோ இ ஃபைலிங் வந்து உள் பகுதியில் வந்து
உமா சார், ஒரே சின்ன ரிக்வஸ்ட் என்னன்னா, கிளர்க்கு வந்தா நீங்க 200 ரூபாய்க்கு பண்ணுங்க, அட்வொகேட்ஸ் வந்தாங்கன்னா கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுங்க. ஏன்னா நம்ம கூப்பிட்டு வரோம், அதனால கம்மியாகுது.
அதாவது ஒரு மெம்பர் வந்து வக்கீல உட்கார வச்சுட்டு நீங்க இ ஃபைல் பண்ணுங்க, நான் போயிட்டு இவங்க என்கிட்ட சொன்னாங்க, ஒரு மெம்பர் வந்து வக்கீல உட்கார வச்சுட்டு நீங்க இ ஃபைலிங் பண்ணுங்க, நான் அதுக்குள்ள செக்ஷன் வேலையை முடிச்சுட்டு வரேன்னு சொல்லிட்டு அங்கே வக்கீல உட்கார வச்சுட்டு இ ஃபைலிங் பண்றாங்க. அது வந்து நான் வந்து மறுக்கல. எதுக்காக அதுன்னா இவர் இ ஃபைலிங் பண்ணாதான் அவர் போய் செக்ஷன்ல குமாஸ்தா வேலை செய்ய முடியும். அது மட்டும் இல்லாம அந்த இ ஃபைலிங் பண்ணி அங்கே போனாதான் அந்த குமாஸ்தாக்கு வருமானம். அதனாலதான் குமாஸ்தா மெம்பர் வந்து நம்ம சங்கத்துக்கு வக்கீலை கூட்டு வந்து இ ஃபைலிங் நடைமுறையை பண்றாங்க. அது ஏதோ ஒரு கூட்டமா இருக்குதுன்றீங்க, அதுக்கு என்ன அரேஞ்ச்மெண்ட்டோ அதை நம்ம பண்ணிப்போம். ஸோ இ ஃபைலிங் வந்து தொடர்ந்து நடத்துவதற்கு முழு மனதோட தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இத்துடன் இந்த பொதுக்குழு முடிவடைகிறது. ஏன்னா மணி அது எல்லாம் பசியோட இருப்பீங்க. அடுத்து வந்து இன்னும் ரெண்டு இஷ்யூ இருக்கு சார். இல்ல ரெண்டு இஷ்யூ இருக்கு பேசுறேன், ரெண்டு இஷ்யூ இருக்கு பேசுறேன். சங்கத்துக்கு ட்ரஸ்ட் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு இஷ்யூ இருக்கு. அதுல வந்து ட்ரஸ்ட் ஆரம்பிக்கிறதுக்கு வந்து மெம்பர்ஸ் யாராவது வரீங்களா, ஒரு கமிட்டி மாரி போடலாம் ட்ரஸ்ட் டீட் எழுதுறதுக்கு. அது யாராவது வரணும்னு சொன்னா அவங்க பேர் எழுதிக்கணும். யாரா தயாரா வர்றதுக்கு?
ட்ரஸ்ட் ஆரம்பிக்கிறதுக்கு சீனியர்ஸ்ல இருந்து 5 பேரும் ஜூனியர்ஸ்ல இருந்து 5 பேரும் செலக்ட் பண்ணுங்கப்பா. அப்பா 25 வருஷம், அக்பர் 25 வருஷம் செலக்ட் பண்ணி
அப்படி இல்லை மேடம், ட்ரஸ்ட் டீடை வந்து ரெடி பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணோம். அதுக்கு லேடிஸ்ல இருந்து 3 பேர் வாங்க, ஜென்ஸ்ல இருந்து 3 பேர் வாங்க.
வரோம் யாரு வர சொன்னீங்களா? நாங்க லேடிஸ் யார் வேணா
அது நீங்களே அங்க 3 பேர் யாரு சொல்லுங்க, ட்ரஸ்ட் டீட் எழுதுறது நான் சொல்லிடுறேன்.
சீனியர்ல இருந்து பானுமதி வராங்கப்பா.
3 பேர் லேடி யார் சொல்லுங்க.
பானுமதி வராங்கப்பா.
ட்ரஸ்ட் டீடை தெரிஞ்சவங்க மட்டும்தான் அதுல இறங்க முடியும், எல்லாரும் வச்சு விட முடியாது. அதுல நிறைய வேலை இருக்கு. ட்ரஸ்ட் டீடுன்றது ரெடி பண்றது சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ ட்ரஸ்ட் டீடை வந்து பொறுத்த வரைக்கும் வர செயற்குழு கூட்டத்தில் தீர்மானம் போட்டு யார் இதில் ஒப்புதல் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு யாராவது மெம்பர்ஸ் கொடுத்தாங்கன்னா ட்ரஸ்ட் டீட் நான் ரெடி பண்ணி சங்கத்துக்கு கொடுக்குறது தயார்னு சொல்லிட்டு லெட்டர் கொடுத்தாங்கன்னா அவங்க வந்து ட்ரஸ்ட் டீடை உருவாக்குறதுக்கு அவங்களே வந்து ப்ரொபோசல் கொடுத்துறோம். இது ஒன்று. அடுத்து வந்து அட்மிஷன் ஃபீ வந்து 5200 ரூபா இருக்கு. அது 1000 ரூபாய் ஏற்றி 6200 ரூபா ஆக்கலாம்னு சொல்லியிருக்கோம். எதுக்குன்னா நம்முடைய சங்கத்துக்குரிய வருமானத்துக்கு. ஸோ இனி வரும் காலங்கள் நாளையிலிருந்து அட்மிஷன் வந்து நியூ மெம்பர்ஸ் வந்தால் 5200லேருந்து ரூபாய் 1000 ரூபாய் ஏற்றி 6200 தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அஞ்சல் ஆண்டு பேசணுன்றாரு.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம மூலமாக உறுப்பினர் உரிமை வழங்கப்படுகிறது. நிறைய பேர் என்ன கேட்கறதுனாக்கா இவங்க குழுக்கள் முறையில் வழங்க சொல்றாங்க. அந்த குழுக்கள் கேட்டுங்க சார், அந்த குழுக்கள் எங்க எப்போது எப்படி நடைபெறுகிறது எல்லாம்.